கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு மன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் ரோஜா முத்துக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மானா மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் சந்தி வீர நம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணின் மைந்தர் கல்பனா சேபர் பிரிக்ஸ் உரிமையாளர் திரு எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இறப்பு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும்
என்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கரணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை மடி தவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். இள வாங்கி கொம்பு தன் மார்கிறங்கும் வேளையிலே கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் தாங்கி நிற்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். மரணம் என்று ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டும் என வீரன் ஏற்கும் சபதம். நம் தமிழனின் வீரம் புகழ் பாட வேண்டும். வீர தமிழன் நம் தமிழன பார்முழக்கம் செவி கேட்டு மெய்சில் இருக்க வேண்டும். கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுபோ நெஞ்ச பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க ஊரறிக புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடிவாசல் திரைப்பட புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மானாமதுரைக்கு தனி புகழ், மண்பானை நகரம் என்று வர்ணிக்கக்கூடிய மானாமதுரை ரோஜா முத்து குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வலசைக்காடு திருவேட்டை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செரிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார் காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் சுமந்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகை தந்திருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகை தந்திருக்கின்ற மருத்துவ குழு சார்ந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போது என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் உன் கண்முன் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற நூத்தி எட்டு குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் வருவாய்த்துறை கால்நடை பராமரிப்பு துறை சொந்தங்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தடி அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் P K media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மன்னர் போட்டோகிராபி மகிழ் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும் வாடி வாசல் புகழ் மீடியா நண்பர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு மன்னால் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ரோஜா முத்துக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிமலையின் தீப்பிழம்பா இடி முழக்கம் செய்து சீறி பாய்கின்ற அக்கினி குழம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். எங்கள் தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும், எங்களின் வீரம் இந்த களத்திலே பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் ரோஜா முத்துக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா மின்னல் கொடியா வெடிச்ச வெடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் ரோஜா முத்துக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு மன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மண்பானை நகரம் மானா மதுரைக்கு பெருமை சேர்த்திடா மானாமதுரை ரோஜா முத்துக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
வேய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்கின்ற ஒன்பது நண்பர்களா? பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் மூவலூர் உதயகுடி வளத்தீஸ்வரர் ஆலயம் மற்றும் பத்திர காளியம்மன் கோவில் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மயில்ராயன் கோட்டை மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் திரைப்பட புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பல்லையில் கொளுத்தி தீவிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
வீர விளைந்த ராமநாதபுரம் மாவட்ட மூவலூர் மண்ணிலே காரி காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
அறுபது நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
உண்மையிலேயே அருமையான ஒரு ஒலிபெருக்கி. இனிமே வடமஞ்சுவிரட்டுக்கு ஒலிபெருக்கி வைக்கணும்னா விஏஎஸ் ஆடியோஸ் காடந்தகுடி. இது போல ஒலிபெருக்கி எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோம், இந்த மாதிரி ஒலிபெருக்கியே கிடையாது. அருமையான ஒரு ஒலிபெருக்கி, ஆபரேட்டரே இல்லாம தன்னால இயங்கிக்கிட்டு இருக்கு. அருமையான ஒலிபெருக்கி.
நேரங்கள் அற்புதமான ஒளிபெருக்கி.
உரிமையாளருக்கும் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிக்கவும் தெரியும், கத்தி உரையிலிருந்து வரும் வாளையும் கையில் ஏந்தவும் தெரியும் என்று வீர விதைக்கப்பட வேண்டும் என்பதற்காக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மானா மதுரைக்கு தனி புகழ். மண்பானை நகரம் மானா மதுரை ரோஜா முத்து குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
தலை சிறந்த மாடுபிடி வீரர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கல்வாச நாடு எஸ்விபி இணைந்த செல்வங்கள் குழு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் திருமுக்காணிப்பட்டி அருமை சகோதரன் கணேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓப்பில்லா பண்டம் கோப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் ஆதட்டி சொல்லு வாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அந்த விரட்டா நெஞ்சுக்குள் வட வடக்குது.
மூவலூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துடிப்பான ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பலசைக்காடு திருவேட்டை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் செரிப்பட்டி சிவா சார்பாக ராவான் துணையுடன் கருப்பர் குழு விரைந்த ஆடுகளை வாக்கு நோக்கி வாங்க போய் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ்,
கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வில்லில் இருந்து விடுபட்ட அன்புகளென வந்த கொம்புகளா? இல்லை அந்த கொம்பை லாவகமாக எட்டி பிடிக்க வந்த தம்பிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மலை மாலை சூடி வந்த காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் தமிழ்நாடு முழுவதும் ஜல்லிக்கட்டு, கிடாய்முட்டு சண்டை, கபாடி போட்டி, மாட்டு வண்டி பந்தயம், படகு பந்தயம், சேவல் சண்டை, இது போன்ற எக்கச்சக்கமான வீர விளையாட்டுகளிலே தனது யூடியூப் சேனல் மூலமாக உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டின் வீர விளையாட்டுகளை ஜல்லிக்கட்டு, கிடாய்முட்டு சண்டை, சேவல் சண்டை, கபாடி போட்டி, படகு போட்டி, மாட்டு வண்டி பந்தயம்,
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
இது போன்ற வீர விளையாட்டுகளை தனது யூடியூப் சேனல் மூலமாக உலக உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா வாலாதூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மண்வாச புகழ் லாவண்யா அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் மண்பானை நகரம் மானாமதுரை ரோஜா முத்து குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு தனி புகழ். மயில்ராயன் கோட்டை நாடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டாணிபட்டி சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறதா?
வலசைக்காடு திருப்பேட்டை ஐயனார் கோவில் காடு.